காலை வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசு உதவி பெறும் கல்லூரி பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்க பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை ரூபாய் 50 லட்சம் அபராதத்துடன் சென்னை ஐகோர்ட் தள்ளுபடி செய்தது. 2025ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் வழங்கும் விழா டெல்லியில் நேற்றைய தினம் நடைபெற்றது. மொத்தம் 139 பேருக்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முதற்கட்டமாக 71 பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் அஜித்குமார் பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடமிருந்து பெற்றுக்கொண்டார். இந்நிலையில் நான் இன்னும் இதயத்தில் ஒரு எளிய நடுத்தர வர்க்க நபர்தான் என்று அஜித்குமார் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். கரூர் சுங்ககேட் பகுதியைச் சேர்ந்தவர் ஆறுமுகம். வழக்கறிஞரான இவர் தனது வீட்டிலிருந்த போது இவரது வீட்டுக்குள் முகமூடி அணிந்தபடி 3 நபர்கள் புகுந்துள்ளனர். அதைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்துள்ள நிலையில் ஆனால் ஆறுமுகத்தை கத்தியால் குத்திவிட்டு அவரது வீட்டிலிருந்த 6 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் 5 பவுன் நகை ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். கரூரில் வழக்கறிஞரை தாக்கி பணம் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சக வழக்கறிஞர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டையில் எஸ்ஐயை மிரட்டி 10 பவுன் நகை பறித்துள்ள சம்பவத்திற்கு 3 தனிப்படை அமைத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கொளத்தூர் தொகுதியில் மொத்தம் ரூபாய் 70 கோடியே 69 லட்சம் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பெரியார் அரசு மருத்துவமனையின் பயன்பாட்டிற்காக 3 வாகனங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அரசு உதவி பெறும் கல்லூரி பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்க பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை ரூபாய் 50 லட்சம் அபராதத்துடன் சென்னை ஐகோர்ட் தள்ளுபடி செய்துள்ளது. பெயர்களில் இருந்த சாதி ஓட்டினை ஒழித்த திராவிட இயக்கத்தின் வழியில் ஊர்களில் இருக்கும் காலனி எனும் சாதி அடக்குமுறை சொல்லை நீக்கவிருக்கிறது நம் திராவிட மாடல் அரசு. சாதியில்லா சமூகம் அமைக்க உறுதியுடன் உழைப்போம் என்று உதயநிதி ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழக போலீசாரின் நெடுங்கால கோரிக்கையான ஊழியர் சங்கம் அமைப்பதற்கு அனுமதி மறுக்கும் தமிழக அரசுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை ரயில்வே கோட்டத்தில் நாள்தோறும் 600க்கும் மேற்பட்ட மின்சார ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சுட்டெரிக்கும் வெயிலை சமாளிக்க ஏசி வசதி கொண்ட மின்சார ரயில்களை இயக்க வேண்டுமென தெற்கு ரயில்வேக்கு பயணிகள் கோரிக்கை வைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து குளிர்சாதன ரயில் சேவை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளது. தமிழ்நாட்டை உலுக்கிய பாலியல் கொலை குற்றவாளி தாயாரின் கொலை வழக்கிலிருந்து விடுவிப்பு. குன்றத்தூர் சிறுமி கொலை வழக்கில் தூக்கு தண்டனை மற்றும் 46 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற தஷ்வந்த் அவரது தாயார் கொலை வழக்கிலிருந்து அவரை செங்கல்பட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் என்று அஜித்குமார் தெரிவித்துள்ளார். மதுரை KK நகர் பகுதியில் தண்ணீர் தொட்டியில் துடிதுடித்த சிறுமி நெஞ்சை உலுக்கிய சோக சம்பவம் நடந்துள்ளது. அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரொம்ப பெரிய தப்பு இல்லாதவர்களை பார்த்து சிரிக்கும் ஆள் நான் இல்லை என்று youtuber இர்ஃபான் விளக்கம் அளித்துள்ளார். ரம்ஜான் பண்டிகையின் போது பொதுமக்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கிய நிகழ்வில் நான் செய்தது தவறுதான், நான் அவ்வாறு செய்திருக்க கூடாது என்று youtuber இர்ஃபான் விளக்கம் அளித்து மன்னிப்பு கோரியுள்ளார். நடிகர் ajithkumar நேர்காணல் திரைப்பட விழாக்களில் பல ஆண்டுகளாகவே கலந்து கொள்வதில்லை. சமூக வலைத்தளங்களில் கூட அவர் இருப்பதில்லை என்றும் சினிமாவில் நடிப்பதை தாண்டி தனது தனிப்பட்ட வாழ்க்கை, கார் ரேசிங் என தனக்கு பிடித்த துறைகளில் பல்வேறு பங்காற்றி சாதனைகளை படைத்து வருகிறார். இந்நிலையில் மனதளவில் மிடில் கிளாஸ் தான் என்றும் சூப்பர் ஸ்டார் தலப்பட்டங்கள் என்றுமே வேண்டாம் என்றும் ajithkumar தெரிவித்துள்ளார். தமிழக அரசுக்கு ரூபாய் 50 லட்சம் அபராதம் விதித்து சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள செஞ்சேரி மலை முருகன் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த கார் ஒன்று மலையின் மேல் பகுதியில் நிறுத்தும் போது எதிர்பாராத விதமாக பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் தாய் மற்றும் மகள் படுகாயமடைந்தனர். சொர்ணலதா குயில் பாட்டு, மாலையில் யாரோ, ஆட்டமா தேரோட்டமா, முக்காலா, போராளே பொண்ணுத்தாயி, மெல்லிசையே, என்னுள்ளே என்னுள்ளே என நம்முள்ளே ஊடுருவிய உன்னத குரல். எல்லா பாடல்களும் ஃபேவரட்ஸ் அல்ல, ஆனாலும் சொர்ணலதா பாடிய எல்லா பாடல்களுமே ஃபேவரட்ஸ் தான் என்று அவரது ரசிகர்கள் சிலாகிப்பதுண்டு. அதனால்தான் சொர்ணலதா மறைந்து 15 ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அவரது பிறந்தநாளை மறக்காமல் கொண்டாடி தீர்த்து வருகின்றனர். மதுரை KK நகரில் தண்ணீர் தொட்டியில் விழுந்து 4 வயது குழந்தை உயிரிழந்த நிலையில் ஸ்ரீ மழலையர் பள்ளிக்கு சீல் வைக்கப்பட்டு 8 பேரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோவில் வளாகத்தில் வீடியோ ரீல்ஸ் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டவர்கள் மீது கோவில் நிர்வாகம் போலீசில் புகார் அளித்துள்ளது. கோவில் வளாகத்தில் போட்டோ வீடியோ எடுக்க தடை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. நத்தம் பட்டா மாறுதலுக்கு விவசாயியிடம் ரூபாய் 2500 லஞ்சம் வாங்கிய VAOவை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். ஈரோடு கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வடுகப்பட்டி கிராமத்தை சேர்ந்த விவசாயி பெருமாள் என்பவர் மண்வெட்டியுடன் வந்து மனு கொடுத்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் பள்ளி மழலையர் பள்ளிகளில் அனுமதியின்றி கோடைக்கால பயிற்சி வகுப்பு நடத்தக்கூடாது என ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் SI வீட்டிலேயே கைவைத்த கும்பல் புதுக்கோட்டையில் பயங்கர சம்பவம் அரங்கேறியுள்ளது. சென்னையில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு மிக முக்கிய பொது போக்குவரத்து சேவையாக சென்னை புறநகர் மின்சார ரயில் சேவை இருந்து வருகிறது. இந்நிலையில் மே 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி மின்சார ரயில் இயக்கப்படும் என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் மொத்தம் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு எதிராக உலகம் முழுவதிலும் இருந்து கண்டனங்கள் எழுந்தன. மேலும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் தீவிரவாதிகள் செய்த தவறுக்கு நாங்கள் ஏன் தண்டிக்கப்படுகிறோம் என்று பாகிஸ்தானியர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தனி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தேவர் ஒளிமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ஒபிரெட்டி மகன் பொய்யாப்பட்டி என்பவர் 23/6/2016 அன்று தனது மனைவி நாராயணம்மா என்பவருடன் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது இரவில் வீட்டிற்குள் நுழைந்த 8 பேர் கொண்ட கும்பல் பையாரெட்டி மற்றும் அவரது மனைவியை கத்தியை காட்டி மிரட்டி 22 சவரன் தங்க நகை மற்றும் பணம் ரூபாய் 26,000 கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து 80 வயதாகும் பையாரெட்டி போலீசில் புகார் தெரிவித்துள்ள நிலையில் 6 பேருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்த நிலையில் பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியை சாட்சி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் பதிலளித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அடுக்கடுக்காக பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மே 1ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை ஒரு மாதம் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை பல்கலையில் உதவி பேராசிரியர் மீது பாலியல் புகார் எழுந்த நிலையில் குழு அமைத்து விசாரிக்க துணைவேந்தர் உத்தரவிட்டுள்ளார். தமிழக சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அறப்போர் இயக்கம் தொடர்ந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்ஸ்பெக்டர் SI ஆகியோர் தலா ரூபாய் 1 இழப்பீடு வழங்க மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நகைச்சுவை வசனங்களுக்கு வாயசைப்பது, நகைச்சுவை வீடியோக்களை பதிவு செய்வது, சிரிக்க வைப்பது என பிரபலமடைந்த காமெடி youtuber ராகுல் டிக்கி சாலை விபத்தில் கடந்த ஜனவரி 16ஆம் தேதி உயிரிழந்த சம்பவம் அவரை சமூக வலைதளங்களில் பின்தொடர்பவர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சோகத்தில் மூழ்கியிருந்த அவரது இன்ஸ்டா ஐடி திடீரென மீண்டும் உயிர் பெற்றுள்ளது. ராகுல் டிக்கி மாதிரியே நகைச்சுவை வீடியோக்களை வெளியிட்டு சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் ராகுல் டிக்கியின் மனைவி தேவிகா ஸ்ரீ. நேசித்த காதல் கணவர் இளம் வயதிலேயே உயிரிழந்த மனவேதனை, துக்கம், சோகம் என இருந்த தேவிகா அதையெல்லாம் மறந்து ராகுல் டிக்கியைப் போலவே வீடியோ வெளியிட்டு பாராட்டுகளை குவித்து வருகின்றார். வைபவ் வைபோகமே இளமை பொன்னென்று மின்னும் பிரீமியர் தொடரில் மிரட்டுகிறார் பாலகன் வைபன். யாரா அந்த பையன், அடி ஒன்னும் இடி மாதிரி இருக்கே என ரசிகர்கள் வியக்கின்றனர். 35 பந்தில் சதம் விளாசிய இவர் விரைவில் இந்திய அணிக்காகவும் சாதிக்கலாம் என்ற தகவல் தெரிவிக்கின்றனர். சுனில் நரேன் அசத்தல், டெல்லியை கொல்கத்தா வீழ்த்தியது. மேட்ரிட் ஓபன் டென்னிஸில் மூன்றாவது சுற்றில் சிட்சிபாஸ் அதிர்ச்சி தோல்வியடைந்தார். IPL 2025 power பிளேயில் அதிரடி டெல்லிக்கு 205 ரன்கள் வெற்றி இலக்காக கொல்கத்தா நிர்ணயித்தது. 10 அணிகள் இடையிலான IPL cricket தொடர் இந்தியாவின் பல்வேறு இடங்களில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த தொடரின் 49வது லீக் ஆட்டம் சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று இரவு 7:30 மணிக்கு நடக்கிறது. இதில் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி, ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் மோதுகின்றன. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 71,840 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 8,980 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தமிழகத்தில் மே 5 வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வெயிலும் 2-3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கலாம் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.